இந்தியா கிட்ட அதிகமாக கடன் வாங்கக்கூடிய நாடுகள் எவை தெரியுமா? நட்புக்காக இந்தியாவும் வாரி வழங்கிட்டு இருக்கு. எத்தியோப்பியா, சூடான் மற்றும் பல ஆப்பிரிக்க நாடுகளுக்கு விவசாயம் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சிக்காக இந்தியா தொடர்ச்சியாக கடன் வழங்கி வருகிறது. இந்தியாவோட வெளியுறவு கொள்கையில அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்தியா பிற நாடுகளுக்கு வழங்கக்கூடிய கடன் அப்படின்றது வெறும் பண உதவியாக மட்டுமே இல்லாம அது அந்த நாடுகளோட உட்கட்டமைப்பு மற்றும் நீண்ட கால நட்புறவை மேம்படுத்தும் ஒரு முதலீடாக கூட இருக்கிறது. இந்தியாவிடம் அதிகம் கடன் வாங்கும் நாடுகள் குறித்து தான் இந்த வீடியோல நாங்க பார்க்க போறோம். நம்ம லிஸ்ட்ல ஃபர்ஸ்டா இருக்கிறது பூட்டான் நாடு. இந்தியாவோட நெருங்கிய நட்பு நாடு. இந்தியாவோட மொத்த வெளிநாட்டு உதவிகள்ல பெரும்பகுதி பூட்டானுக்கு தான் போகுது. குறிப்பாக அங்க இருக்கக்கூடிய நீர்மின் சக்தி திட்டங்களுக்காக இந்தியா அதிக முதலீடு செய்கிறது. இந்த திட்டங்கள் மூலம் தயாராக மின்சாரத்தை இந்தியாவே விலைக்கு வாங்குது. இது பூட்டானின் பொருளாதாரத்திற்கு பெரிய பலம். சமீபத்திய காலங்கள்ல மாலைதீவோட பொருளாதார நெருக்கடியை சமாளிக்க இந்தியா பில்லியன் கணக்கான டாலர்களை கடனாகவும் நிதி உதவியாகவும் வழங்கியிருக்கு. அங்க இருக்க பாலம் மற்றும் உட்கட்டமைப்பு திட்டங்களுக்கும் இந்தியா உதவி வருகிறது. இலங்கையில பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்ட போது கூட இந்தியா சுமார் 35,000 கோடி அளவுக்கு உதவி செஞ்சது. நேபாளத்துல வீதிகள், மருத்துவமனைகள் மற்றும் கல்வி நிலையங்கள் கட்டுறதுக்கு இந்தியா நிதி உதவி வழங்கி வருகிறது. எத்தியோப்பியா, சூடான் மற்றும் பல ஆப்பிரிக்க நாடுகளுக்கு விவசாயம் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சிக்காக இந்தியா தொடர்ச்சியாக கடனை வழங்கி வருகிறது. ஆகவே இந்த நாடுகள் தான் அதிகமாக இந்தியா கிட்ட இருந்து கடன் வாங்கக்கூடிய நட்பு நாடுகள்னு சொல்லலாம்.